வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு உயர்நீதிமன்றம் தடை விதிப்பது அதிர்ச்சியளிக்கிறது. திருமாவளவன் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. சிதம்பரம் ரயில் நிலையம் மத்திய அரசின் அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழ் ரூபாய் ஆறு கோடி செலவில் நவீனமயமாக்கப்பட்டது. இதனை பிரதமர் நரேந்திர மோடி ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் ரயில் நிலையத்தை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து சிதம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற விழாவில் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் பங்கேற்று ரயில் நிலைய சிறப்பு கல்வெட்டை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், சிதம்பரம் ரயில் நிலையத்தில் அனைத்து ரயில்களுக்கும் நின்று செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். விழுப்புரம் தஞ்சாவூர் ரயில் பாதையை இரு வழி பாதை ரயில் பாதையாக மாற்ற வேண்டும். அதேபோல் காரைக்கால் வரையிலும் இரு பா இரு வழி ரயில் பாதை அமைக்க வேண்டும். சிதம்பரத்தை சந்திப்பு நிலையமாக கொண்டு கட் காட்டு மன்னார்கோயில், ஜெயங்கொண்டான் வழியாக அரியலூர் வரை புதிய ரயில் பாதை அமைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. இதனையும் மத்திய அரசின் கவனத்திற்கு எடுத்து சென்று உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். போக்குவரத்து வசதி உள்ள ஒரு மாநிலம்தான் பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையும். தென்மண்டலம் ரயில்வே வளர்ச்சி என்பது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி. வடக்கு மண்டல ரயில்வே துறை வளர்ச்சி அடைந்திருப்பதைப் போல தென்மண்டல ரயில்வேயும் வளர்ச்சியும் அடைய வேண்டும். அதற்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்து கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என மத்திய ரயில்வே அமைச்சகத்துக்கு திருமாவளவன் வேண்டுகோள் வைத்துள்ளார். காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன், பாஜக மாவட்ட தலைவர் தமிழழகன், vck மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ் ஒளி மானவளன், கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன், சிதம்பரம் ரயில் பயணிகள் நல சங்க நிர்வாகிகள் அப்துல் ரியாஸ், சிவராம வீரப்பன், அம்பிகாபதி, பரங்கிப்பேட்டை பணியாளர் நலச்சங்கத்தின் தலைவர் அருள்முருகன் மற்றும் ரயில்வே துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், தமிழ்நாடு அரசுக்கு மத்திய அரசுக்கும் ஒதுக்கிட வேண்டிய நிதி ஒதுக்காமல் கல்விக்காக ஒதுக்க வேண்டிய நிதியும் தராமல் தொடர்ந்து வஞ்சிப்பது வஞ்சித்து வருகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் கூட்டத்தில் நேரடியாக பங்கேற்று தமிழக அரசுக்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வலியுறுத்த செல்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற முறையில் எடப்பாடி பழனிசாமி திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராக விமர்சனத்தை வைத்துள்ளார். அது ஒரு அரசியல் விமர்சனம், அவ்வளவுதான். புல புலனாய்வு துறைகளை மத்திய அரசு, பாஜக அரசு தனது அரசியல் பகைவருக்கு எதிராக ஏவி வருகிறது. திமுக தலைமையிலான அரசுக்கு பல நெருக்கடிகள் அமலாக்கத்துறை மூலம் கொடுக்கிறது. அதில் ஒன்றுதான் டாஸ்மாக் நிறுவனத்தின் மீதான சோதனை என்கின்ற செயலை சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளாக. அதனை இன்று தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் பதிவு செய்து அமலாக்கத்துறையின் அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளை எடுக்க கட்டுப்படுத்த வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்து காரணத்தினால் இடைக்கால தடை போட்டுள்ளது. இதனை வரவேற்கிறோம். துணை வேந்தர்கள் நியமனம் செல்வதில் செய்வதில் உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது. உச்சநீதிமன்றம் தீர்ப்புக்கு உயர்நீதிமன்றம் தடை விதித்ததாக சான்றுகள் இருப்பதாக தெரியவில்லை. உச்சநீதிமன்றம் பல்கலைக்கழக மசோதாக்களை ஏற்று சட்டம் ஆக்கியுள்ளது. அதன் அடிப்படையில் பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் அதிகாரம் வேந்தர் என்கின்ற முறையில் முதலமைச்சருக்கு உறுதியாகி உள்ளது. இதனையும் தமிழக அரசு சட்டப்பூர்வமாக சந்திக்கும் என்கின்றார் தொல் திருமாவளவன். இந்த ஒரு தகவல் தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பாகவும் அரசியல் வட்டாரங்களும் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.